அழிவை நோக்கி பயணிக்கும் நாடார் சமூகம். என்னடா திடீர்னு இப்படி சொல்கிறேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற நாடார் சமூகத்தில் 60% பேர் கிறிஸ்தவ நாடார்களாக தான் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ நாடார்கள்னு சொல்லக்கூடாது, கிறிஸ்தவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், சரியா? இதை இவங்க கிறிஸ்தவர்களாக மாறினதுக்கும் நாடார் சமூகம் அழிவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நிறைய பேருக்குள்ள கேள்வி வரும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. Nadar சமூகம் இது மெல்ல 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 அந்த சமூகத்தின் பண்பாடு கலாச்சாரத்திலேருந்து சிதைஞ்சு தமிழ் சமூகத்திலிருந்தே நாடார் சமூகம் வெளியே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அழிவின் விளிம்பை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதற்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் கால்டுவெல். இந்த ராபர்ட் கால்டுவெல்ல இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் சரி கிறிஸ்தவர்களும் சரி திராவிட மொழியின் தந்தை அப்படின்னு அழைப்பாங்க. என்ன காரணம்னா இவர் 1800 காலகட்டங்களில் கிறிஸ்தவ மிஷினரிகளால் இந்தியாவிற்குள் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு மதம் மாற்றம் செய்வதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு பாஸ்டர். இவர் இங்கே உள்ள மக்களினுடைய வாழ்வாதாரம், அதனுடைய வாழ்வியல் முறை, அறிவியலை கண்டு, அறிவை கண்டு இங்கே உள்ள மொழியின் மீது கொண்ட பற்றுனால இங்கே உள்ள மொழிகளை ஆராய்ச்சி செய்ய விரும்பினார். அப்படி அவர் ஆராய்ச்சி செய்ததின் விளைவாகத்தான் ஆரிய மொழி, திராவிட மொழின்னு இரண்டு மொழிகளாக மொழிக்கூறுகளாக இங்கே உள்ள மக்களை பிரித்து பிரிவினையை கொண்டு வந்தார். இவர் தான் முதல் முதல்ல ஆரியம் திராவிடம்ன்ற பிரிவினையை கொண்டு வந்தவர் இந்த ராபர்ட் கால்டுவெல். எதுக்காக நான் இப்போ ராபர்ட் கால்டுவெல்லை பற்றி பேசுகிறேன்னா, இவர் நாடார் சமூகத்தின் மீது கொண்ட வன்மம், இவருடைய வன்மம் எப்போ வெளியே வந்துச்சுன்னா 1849 இவர் ஒரு புத்தகம் வெளியிடுறாரு, திருநெல்வேலி சாணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளியிடுறாரு. இந்த புத்தகத்தில் நாடார் சமூகத்தை ஒரு சில இடங்களில் புகழ்ச்சியாகவும் பல இடங்களில் தரைக்குறைவாகவும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த புத்தகம் வெளியிடப்பட்டு 20 ஆண்டுகள் கழித்து அந்த புத்தகம் அவராலே திரும்ப பெறப்பட்டது. நான் தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூகத்துக்கிட்ட இருந்து அந்த புத்தகத்தை திரும்பி பெற்றுக்கொண்டார். வியாபாரத்தில் இருக்கிறதுனால இவங்க எல்லா பக்கமும் போய் வரக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அப்போ நம்மளுடைய மதத்தை இந்த சமூகத்தின் நம்ம கொண்டு போய் சேர்க்கும் பொழுது இந்த சமூகம் அதை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்றத கால்டுவெல் ரொம்ப தெளிவாக நம்பினார். அதனால தான் இவர் என்ன பண்ணார்னா முதல் முதலாக டார்கெட் பண்ணது நாடார் சமூகம். இந்த நாடார் சமூகத்தை நம்ம கிறிஸ்தவர்களாக மாற்றிட்டோம்னா மற்ற சமூகங்களை நம்ம மாற்றுறது எளிது அப்படின்னு அவர் டார்கெட் பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னா இந்த நாடார் சமூகம் பரவலாக எல்லா பக்கமும் சென்று வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க. அப்போ இவங்கள் மூலியமாக நம்ம ஒரு விஷயத்தை ஈஸியாக மார்க்கெட்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக முடிவு பண்ண ராபர்ட் கால்டுவெல் நாடார் சமூகத்தில் அந்த திருநெல்வேலி சாணாருங்கிற புத்தகத்தில் நாடார் சமூகத்தை இந்த மாதிரி இடைஞ்சல் எலி இது பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவ மிஷினரிகள்கிட்ட பணத்தை வாங்கி அன்றைய காலகட்டத்தை பயன்படுத்தி, அதாவது அன்னைக்கு வறுமையும் இருந்துச்சு, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தமிழ் சமூகம் 18 சமூகத்துக்கு எதிரான வன்கொடுமையும் அரங்கேறிட்டு இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் இங்கே சொல்றது என்னன்னா அது மதத்தின் அடிப்படையில் அரங்கேறியது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அது மதத்தின் அடிப்படையிலால் நடந்தது கிடையாது. அது ஆட்சி மாற்றத்தினால் அங்கிருந்த பூர்வக்குடி தமிழ் சமூகம் தன்னுடைய ஆட்சியை இழந்ததுனால அங்கே நம்பூதிரியின் ஆட்சி துவங்குது. நம்பூதிரிகள் அங்கிருந்த பூர்வக்குடி மக்களை ஒடுக்குனாங்க. அது நிறைய பேருடைய பார்வை என்னன்னா சாணார் சமூகம் மட்டும்தான், நாடார் சமூகம் மட்டும்தான் அந்த ஒடுக்குமுறைக்கு உட்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது.
கிட்டத்தட்ட 18 சமூகம் அந்த ஒடுக்குமுறையை எதிர்கொண்டது. அந்த ஒடுக்குமுறையை 18 சமூகம் எதிர்கொண்டு அதை எதிர்த்து முதல் முதல்ல போராடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாடார் சமூகம். ஐயா வைகுண்டர். உங்க இன்னைக்கு நம்ம சொல்லி தெரிய வேண்டியது, தென் மாவட்டங்களில் நீங்கள் கன்னியாகுமரி சைடு போய் பார்த்தீங்கன்னா ஐயா வைகுண்டர் வழிபாடுன்னு தனியாக இருக்குது. அதை எதிர்த்து முதல் முதலில் அந்த அதிகாரத்தை எதிர்த்து அவர் போராடினாரே ஒழிய ஒரு மதத்தை, இந்து தர்மத்தை எதிர்த்து ஐயா வைகுண்டர் எங்கேயும் போராடலை. ஆனால் இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நடந்த ஒரு அவலநிலையை பார்த்து பயன்படுத்தி கொண்ட ராபர்ட் கால்டுவெல் போன்ற மிஷினரி பாஸ்டர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருந்த பெரும்பான்மை மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றிட்டாங்க. இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில் தான் கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டியாக இருப்பாங்க. அதற்கு காரணம் அங்கே திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நடந்த ஒரு அவலநிலை. இதை பயன்படுத்திக்கிட்ட ராபர்ட் கால்டுவெல் நாடார் சமுதாயத்தில் கிட்டத்தட்ட 60% மக்கள் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுக்கு காரணம் ராபர்ட் கால்டுவெல். சரி, இதனால் நம்மளுக்கு என்னப்பா நஷ்டம் வந்துச்சு, நாடார் சமூகத்திற்கு அழிவிற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் திருச்செந்தூர் பக்கத்தில் காயல்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் கிட்டத்தட்ட ஒரு 60 தெரு இருக்குது. 90 தெரு அந்த காயல்பட்டினத்தில், 60 மசூதி எக்ஸாக்டாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊர் தான். அது சின்ன கிராமம்லாம் சொல்ல முடியாது, நல்ல பெரிய ஊர். ஏதோ ஒரு 3000க்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்க ஒட்டுமொத்த பேரும் இஸ்லாமியர்கள் தான், மாற்று மதத்தினரே அங்கே கிடையாது. சரி, இவங்க ஒட்டுமொத்த பேரும் இஸ்லாமியராக இருக்கிறது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்க எல்லாருமே எங்கேயோ அரபுலேயோ ஆப்பிரிக்காவிலேயோ அரபு நாடுகள்லேருந்து காயல்பட்டினம் வந்தவங்க கிடையாது. இவங்க வந்து அங்கே உள்ள பூர்வகுடி மக்கள், சரிங்களா? இவங்க ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு தமிழ் சமூகத்தின் அடையாளத்தை தன் பின்னாடி கொண்டிருந்தவங்க தான். இன்றைக்கி நீங்கள் அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களுடைய தமிழ் சமூகத்தின் அடையாளமே அவங்களுக்கு தெரியாது. கேட்டால் நான் முஸ்லீம், அவ்வளோதான், நான் ஒரு முஸ்லீம், அதோட முடிஞ்சு போயிருது. அவங்களுடைய தமிழ் சமூகத்தின் அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. இதே சூழ்நிலை நாளைக்கு நாடார் சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் வரலாம். கிட்டத்தட்ட 60%ன்றது இன்னும் 40% ஆக்கிரமிக்கிறதுக்கு, கிறிஸ்தவம் ஆக்கிரமிக்கிறதுக்கு எவ்வளோ காலம் இருக்கும்? கிறிஸ்தவத்தில் சமூகத்தின் அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு போப் ஒரு உத்தரவு போட்டாவோ, இந்திய அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுது, கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் தன்னுடைய ஜாதி அடையாளத்தை பயன்படுத்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை, அந்த நிலை வந்து ரொம்ப கடுமையான நெருக்கடிக்கு தள்ளப்படும் பொழுது அந்த நிலை உருவாயிடுச்சுன்னா, இன்றைக்கி கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் 2 தலைமுறை கழித்து அவங்களுடைய பிள்ளைகள்கிட்ட தன்னுடைய சாதியின் பேரை சொல்லாமல் விட்டாங்கன்னா அவங்க நாடாருன்றதே அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். நாடார் சமூகம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கம்ப்ளீட்டாக காலியாயிரும். புரியுதா உங்களுக்கு? 60%ன்றது 40% மக்கள் தான் தன்னை நாடார்னு சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். மீதி 60% பேர் தன்னை நாடார்னு அடையாளப்படுத்தாமல் விட்டுட்டாங்கன்னா நாடார் சமூகம்ன்ற ஒன்று தமிழ் சமூகத்திலேருந்து வெளியிலே போயிடும். இந்த அழிவின் விளிம்புலேருந்து இந்த மக்களை காப்பாற்றணும், தன்னுடைய தாய் மதத்துக்கு அவங்கள மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதற்கான முயற்சியை தான் நான் இப்போ மேற்கொண்டிருக்கிறேன். உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் வேணும். கண்டிப்பாக நாடார் சமூகம் தன் தாய் மதத்தை நோக்கி வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.